வணக்கம். அடுத்தபடியாக பகுதி ஏழு பகுதியை பா பார்க்க போகிறோம். பாகத்தில் ஏற் ஏற்கனவே நாம் பார்த்ததில் கருடன் திருமாலிடம் கேள்வி கேட்டிருப்பார். இப்பொழுது அதற்கான பதிலை இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். அதோட தலைப்பு கருடனுக்கு திருமால் தரும் பதில். திருமால், பறவைகளின் அரசனே, நல்லதொரு கேள்வியை இங்கனம் எழுப்பியிருக்கின்றாய். உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் புரியாத ரகசியத்தை நான் உனக்கு இங்கு உரைக்கிறேன். அதை தெளிவாக கேட்டு அறிந்து கொள் என்றார். இந்த பூமியில் பிறந்த உயிரினங்கள் அனைத்தும் என்றாவது ஒரு நாள் மரணம் அடைந்தே தீர வேண்டும் என்பது நிச்சயமான ஒன்றாகும். எவ்விதம் உலகில் பிறப்பது பிறப்பது உண்மையானதோ அதை போன்றே இறப்பதும் என்பதும் உண்மையானது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு உயிரினம் இந்த உலகில் எப்பொழுது பிறக்கிறதோ அப்பொழுதே அந்த உயிரினத்தின் இறப்பு முடிவு செய்யப்படுகிறது. இந்த உலகில் எதுவும் நிலையாக இருப்பதும் இல்லை. நிலையாமையை மட்டுமே பெருமையாக கொண்டு இருக்கக்கூடியது இந்த உலகம். உயிரினங்களில் அதிகம் மேம்பாடு கொண்ட உயிரினமாக இருப்பது மனித உயிரினமாகும். இந்த மனித உயிரினம் நிலைமையாக உள்ள இந்த உலகத்தில் நிலையாக இருக்க போகின்றோம் என்ற இருமாப்புடன் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். படைப்பின் ரகசியம் என்னவென்றால், ஒரு உயிரினம் தோன்றினால் அந்த உயிரினம் இறந்தாக வேண்டும் என்பது நிதர்சனமான உண்மை. ஆனால் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் உயிரின கூட்டங்களில் எத்தனை உயிரினங்களுக்கு இந்த உண்மை புரிகிறது? அது எத்தனை பேர் அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்கள்? எந்த உயிரினம் தங்களது வாழ்க்கையில் நல்லதொரு முறையில் அமைத்து கொள்ள முயல்கின்றனர்? ஆனால் அதன் வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கு முன்பே அதன் வாழ்க்கையை முடிவு செய்ய காலன் வந்துவிடுகின்றான். கூற்றுவனின் கைகளில் அகப்படாமல் எந்த ஒரு உயிரினமும் தப்பித்து செல்வதற்கு வாய்ப்புகள் என்பதே கிடையாது. மாற்றங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகில் நமது வாழ்க்கை என்பது நிலையாக இருப்பதில்லை. என்றாவது ஒரு நாள் நமது உயிரானது கூற்றுவனின் கரங்களில் அகப்படும் என்பதை யார் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல அறநெறி தவறாது வாழ்ந்து தான தர்மங்கள் செய்து எவனொருவன் வாழ்கிறானோ அவனே தனது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்கிக் கொள்கிறான். எவனொருவன் தனக்கென்று இருக்கக்கூடிய கருமங்களை சரியாக செய்கின்றானோ அந்த கருமங்களே அவனுக்கு வேலியாக இருந்து காப்பாற்றுகின்றது. ஒவ்வொரு குலத்திற்கும் ஒவ்வொரு மாதிரியான கருமங்கள் உள்ளது. அந்த கருமங்களை ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் என்பதை வேத நூல்களும் அறநூல்களும் தெளிவாக நமக்கு கூறியிருக்கின்றது என்று கூறினார் திருமால். நாம் செய்து கொண்டிருக்கும் கருமங்களே நம்மை காப்பாற்றும் வல்லமை கொண்டதாகும். ஆகவே நாம் செய்யும் கருமங்கள் எந்த தன்மையில் இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்யும் உரிமையும் நம்மிடமே இருக்கிறது என்றார் திருமால். எவன் ஒருவன் குல ஒழுக்கங்களை கடைபிடித்து அவனுக்கென்று இருக்கக்கூடிய கருமங்களை சரிவர செய்து வருகின்றானோ அவனே மனிதர்களில் மேம்பட்டவனாகவும் எல்லா இடங்களிலும் போற்றப்படக்கூடியவனாகவும் இருக்கின்றான். பிரம்மன் படைத்த இந்த உலகத்தில் மனிதர்கள் பல்வேறு குணம் கொண்டவர்களாக இருக்கின்றனர். அதாவது உயிரினங்களில் சாந்த குணம் உடையவர்களாகவும் இராட்சச குணம் உடையவர்களாகவும் தாமச குணம் உடையவர்களாகவும் சிலரோ ராட்சச மற்றும் தாமச குணம் ஒரு சேர பெற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். ஒவ்வொரு குணம் கொண்டவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்ற கடமைகள் பிரிக்கப்பட்டுள்ளது. சாந்த குணம் உடையவர்கள் கற்றல், கற்பித்தல், கேள்விகள் செய்தல் மற்றும் செய்வித்தல் போன்ற தொழில்களை செய்கின்றனர். ராட்சச குணம் கொண்டவர்கள் கற்றல், விரும்புதல், விரும்பியவற்றை கொடுத்தல், இன்னல்களிலிருந்து உலக உயிர்களை காத்தல், மற்ற நாடுகளுடன் போர் புரிதல் மற்றும் போர் பயிற்சி செய்தல் போன்ற கடமைகளை செய்கின்றனர். தாமச குணம் கொண்டவர்கள் மற்றவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தல், பொருள் தேடுதல், உழவு பணிகளை மேற்கொள்ளுதல், கால்நடைகளை பாதுகாத்தல் மற்றும் வேட்டையாடுதல் போன்ற கடமைகளையும், தாமச குணமும் ராட்சச குணமும் இணைந்து இருக்கக்கூடியவர்கள் கற்றல், பொருளீட்டுதல், ஏர் உழுதல், வணிகம் மேற்கொள்ளுதல் போன்ற கடமைகளையும் செய்தல் வேண்டும். அவரவர்களுக்குரிய என்று ஒதுக்கப்பட்டு இருக்கக்கூடிய கடமைகளை தவறாமல் செய்து வாழ்ந்து கொண்டு எவர் இருக்கின்றாரோ அவர்களே போகமும் உயர்வும் அடைவார்கள். இறைவன் படைத்த இந்த உலகத்தில் குணங்களின் அடிப்படையிலேயே ஒவ்வொருவரும் அடையாளம் காணப்படுறாங்க. நாளடைவில் இந்த குணங்களின் அடிப்படையிலேயே மனித உயிரினங்களால் பிரிவுகள் உருவாக்கப்படுது. நாட்கள் செல்ல செல்ல அந்த பிரிவுகளுக்கு மனிதனால் பெயர்களும் வைக்கப்படுது. அந்த பெயர்களே நாளடைவில் சாதிகளாக வகுக்கப்படுது. சாதிகள் என்பது இறைவன் படைத்த இந்த உலகத்தில் இல்லை. இறைவன் படைத்த உலகில் குணங்கள் மட்டுமே இருக்கிறது. அவ்விதம் உருவாக்கப்பட்ட நான்கு பெரும் குணங்கள் அந்தணர்கள், அதாவது சாந்த குணம், கோபகுணம், மந்த குணம், கோ வசிசிய ராட்சச கோபகுணம், தாமச மந்த குணம். மனிதன் ஆசை, பேராசை இரண்டிலும் உண்மை எதுவென்று புரியாமலும் மாயை கண்டு மகிழ்வது போல எதற்காக குணங்களின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டோம் என்பதை உணராமலும் அதை வைத்து மனித உயிர்களிடையே பிரிவினையையும் அதனால் வரும் ஒரு லாபமும் அடைந்து கொண்டே இருக்கின்றார்கள். திருமால் கருடனிடம் அவரவர்களின் குணங்களுக்கு ஏற்ற பணிகள் சிறந்த முறையிலும் விளக்கப்படவில்லை விளக்கப்பட்டவைகளில் இருந்து விலகி வாழ்வதிலும் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் சிறப்படைகிறது. பொருட்களின் மீது நாம் வைக்கும் பற்றினால் நம்முடைய புண்ணிய தோற்றமும் ஆன்மாவின் தன்மையும் அழிய துவங்குது. பற்றற்று வாழ்வதே வாழ்க்கையின் மேன்மையாகும். ஆசையை துறந்து எவன் ஒருவன் வாழத் துவங்குகிறானோ அவனுக்கு இச்சைகளின் விளைவுகளால் உருவாக இருக்கக்கூடிய அஞ்ஞான எண்ணங்கள் யாவும் நீங்கி ஞானம் பெற்றவனாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழத் துவங்குவான். இவ்விதமாக இறைவன் படைத்த உலகில் மனிதன் எதன் அடிப்படையில் அடிப்படையில் பிரிக்கப்பட்டு உள்ளான் என்பதையும் எடுத்துரைத்தார் நாராயணன். பிறகு கருடன் நாராயணனிடம் மனித வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலை பெற்று வாழ்வதற்கான உபாயங்களை எடுத்துரைக்குமாறும் வேண்டினார். நாராயணன் கருடனிடம் வேண்டுதலை ஏற்று மனிதனின் வாழ்க்கையில் இன்பமும் மகிழ்ச்சியும் நிலை பெற்று இருக்க என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும் என்பதை எடுத்துரைக்கவும் துவங்கினார். அடுத்த பதிவுல நாராயணன் மேன்மையை அடைவதற்கான பதிலையும் கூறுகிறார். நன்றி.